வரதான
வணக்கம், welcome to NIXON MEDIA. நான் இன்னைக்கு எங்கே வந்திருக்கேன்னு சொன்னால், நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிலிருந்து கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய மலையடி அப்படிங்கிற ஒரு மலையான ஒரு மலைப்பாங்கான ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன். இங்கே ஒரு சிவன் பார்வதி ஆலயம் இருக்குது. ஸோ அந்த இடம், அதை சுற்றியுள்ள இயற்கை காட்சிகளெல்லாம் வந்து நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
முதல்ல போன உடனே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆஹா, ரோப் கார் வசதியெல்லாம் செஞ்சுருக்காங்களேன்னு சொல்லி. அப்புறம் பார்த்த பிறகு தான் தெரிந்தது அது பொருட்கள் கொண்டு செல்லக்கூடிய அந்த ட்ராலின்னு சொல்லி. இந்த மலையோட டாப்பில் வந்து நம்ம போகணும்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 500 படிக்கட்டுகளுக்கு மேல் நாம் நடந்து தான் போகணும். இப்போ புதுசாக டாப் வரைக்கும் போகிறதுக்கு வந்து புதிய ரோடு வந்து ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு நல்ல முயற்சி தான். இந்த மலையடி வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தோட ஒரு ஹிடன் ஸ்பாட்டுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ இயற்கை அழகு வந்து இங்கே மறைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிவன் பார்வதி கோயில் இருக்குது. இங்கே ஒரு பெரிய தெப்பக்குளம் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, வற்றாத ஒரு கிணறும் இங்கே இருக்குது. நான் போனது வந்து ஒரு மாலை நேரம். அதனால் இயற்கையை ரசிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருந்தது. இந்த மலையோட மேற்பரப்பில் நாம் நின்று பார்த்தா தமிழ்நாடு, கேரளா இந்த ரெண்டு எல்லை பகுதிகளுக்கும் நமக்கு நல்லாவே தெரியும். எல்லாரும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு அழகான ஒரு ஸ்பாட் தான் இந்த மலையடி. நீங்கள் வர்றது இருந்தால் ஈவினிங் வாங்க. ஏன்னா அப்போ தான் அந்த 4 சைடும் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இந்த இடத்த இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணால் கொஞ்சம் கூட நல்லாயிருக்கும். இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. Okay, thank you.